ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal & crafts. இன்றைக்கி நம்ம சேனலில் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே மந்த்லி ஒன்ஸோ இல்லை ஃபெஸ்டிவல் டைம் வந்தாலோ வீட்டை வந்து டீப் க்ளீனிங் பண்ணிடுவோம். நான் வந்து எப்போதுமே எந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுவேனோ அதை வந்து இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரியாத tips ஏதாவது இருக்கலாம். இந்த வீடியோவில் இல்லாத உங்களுக்கு தெரிஞ்ச tips ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து இந்த மெத்தடில் தான் மந்த்லி ஒன்ஸ் வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணுவேன். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போடுறதெல்லாம் ஊற போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம துவைக்கும் போது நல்லா வந்து ஊறி இருக்கும். நான் வந்து ஸ்க்ரீன், பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து கழட்டி ஊற போட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததாக கால் மிதியை வந்து ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு வாளியில் தண்ணி வச்சு அதில் வந்து சோப்புத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால விடாப்படியான அழுக்கெல்லாம் வந்து வந்துடும் கால் மீதியில் உள்ளதெல்லாம். இது நல்லா வந்து அழுக்கை எடுத்து கொடுக்கும் இந்த பேக்கிங் சோடா. அதுக்காக தான் வந்து சேர்க்குறது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கால் மீதியெல்லாம் வந்து ஊற போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின்லேயோ இல்லை வந்து கையாலேயோ துவைச்சி காய போட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஒட்டடை தட்டி விட்டுடலாம். வீட்டில் ஒட்டடை தட்டினா தான் நம்ம வந்து கீழே உள்ள க்ளீனிங் வேலையெல்லாம் பார்க்க முடியும். அதனால மேலே உள்ள வேலையை வந்து முடிச்சிருங்க. இப்போ அடுத்ததாக ஃபேனில் உள்ள அந்த ஒட்டடையை வந்து இந்த மாதிரி ஒட்டடை குச்சி வச்சு ஃபஸ்ட்டு வந்து தட்டி விட்டுக்கோங்க, தூசி ஒட்டடையெல்லாம். அடுத்ததாக ஜன்னலில் உள்ள ஒட்டடை தூசியெல்லாம் வந்து இது மாதிரி சின்ன ஒட்டடை குச்சி வச்சு தட்டி விட்டுக்கோங்க. இது வந்து நானே வந்து வீட்டில் செஞ்சது. வேஸ்டான ரேஷன் கடை வேஷ்டி புடவையிலேருந்து இது செஞ்சுருக்கேன், வெறும் குச்சை வச்சு. இது வந்து எனக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன தூசி மண்ணு கூட இதில் வந்து அடிக்கும் போது தட்டி விடும் போது வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டீல் லேடர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது இருந்தால் நம்ம ஜென்ஸ் வந்து எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளே வந்து மேலே ஏறி ஃபேனெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து இதில் தான் ஏறி இந்த ஃபேனை வந்து இப்போ துடைக்க போகிறேன். நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சரியாக காட்ட முடியல. ஒரு ஈர துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. ஃபேன் வந்து நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். நம்ம ஏற்கனவே வந்து தூசியெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டோம். இந்த மாதிரி ஈர துணியை வச்சு தொடச்சா நல்லாவே வந்து க்ளீன் ஆயிடுது. இப்போ ஃபுல்லாக தொடச்சிட்டு நான் காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ஃபேன் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு ஜொக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க, ஒரு மூடி. இது கூடவே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் டிவி, அப்புறம் வந்து கபோர்டு கண்ணாடி, பீரோல் கண்ணாடி, அப்புறம் பிவிசி டோர், இது எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சோம்னா ரொம்பவே பளிச்சுன்னு போயிடும். இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வினிகர் தண்ணியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி தொடச்சி பாருங்கள், ரொம்பவே க்ளீன் ஆயிரும். நம்ம கடையில் வாங்குகிற விலை கொடுத்து வாங்குகிற பொருள் மாதிரி ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிரும். இங்கே பாருங்கள், நான் டிவி தொடச்சிட்டேன், எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதே போல் நம்ம வந்து கபோர்டு கண்ணாடி, அப்புறம் வந்து பீரோல் கண்ணாடி, பிவிசி டோர் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுக்கலாம். ரொம்பவே வந்து க்ளீன் ஆயிரும். எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பாத்ரூம் வாளி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இப்போ பாத்ரூம் வாளி வந்து எடுத்திருக்கேன். எவ்வளோ ஒரு கரையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக வந்து டாய்லெட் கிளீனர் வந்து ஊற்றிக்கலாம். லேசாக ஊற்றுங்க போதும். இது வந்து நானே வீட்டில் ரெடி பண்ண டாய்லெட் கிளீனர். நான் வந்து கடையில் வந்து வாங்க மாட்டேன். இப்போ இது உள்ளேயும் வெளியேயும் வந்து இந்த மாதிரி டாய்லெட் கிளீனர் வந்து போட்டு அதை அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒட்டடை அடித்த தூசியெல்லாம் வந்து பெருக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வீடை வந்து தொடச்சி விட்டுடலாம். அதுக்கு வந்து ஒரு வாளியில் தண்ணி வச்சுட்டு ஃப்ளோர் கிளீனரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போதும் போல் எப்படி வீடு தொடப்பீங்களோ அது மாதிரியே வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தொடச்சிட்டேன். இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மறுபடியும் வந்து மாப்பெல்லாம் வந்து நல்லா வந்து கழுவிட்டு மறுபடியும் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மாப்பை வந்து இதில் முக்கி எடுத்து மறுபடியும் வந்து ஒரு தொடச்சி விட்டுடலாம் வீடெல்லாம். இப்படி செய்யும்போது நம்ம வீடு வந்து ரொம்பவே வாசத்தோடு இருக்கும். நம்ம வந்து ஃப்ளோர் கிளீனர் வந்து வாசம் வந்து ஏற்கனவே இருக்கும், இருந்தாலும் அதை போட்டு தொடச்சி விட்டுட்டு இந்த கம்ஃபர்ட்டு தண்ணியில் வந்து மறுபடியும் நீங்கள் துடைக்கும் போது இந்த கம்ஃபர்ட்டோட வாசனை ரொம்பவே வீடு ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் கம்ஃபர்ட் தண்ணி போட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கிறேன்.
இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே தொடச்சிட்டேன். வீடும் வந்து காஞ்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வந்து பளபளன்னு இருக்குது. ரொம்பவே சூப்பராக வாசத்தோடு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம பாத்ரூம் வாளி ஊற வச்சுருந்தது வந்து பார்ப்போம். நல்லா வந்து ஊறி இருக்குது. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறின பிறகு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. கையால் வந்து தேய்க்காதீங்க, இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தேய்ங்க. ஏன்னா வந்து நம்ம டாய்லெட் கிளீனர் ஊற்றிருக்கிறதுனால அதில் வந்து ஆசிட் கலந்துருக்கும். அதனால் வந்து கை வச்சு தேய்க்காதீங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது நம்ம பாத்ரூம் வாளி. இப்போ அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருந்த ஸ்க்ரீன் அப்புறம் வந்து கால் மிதி எல்லாத்தையும் வந்து நல்லா துவைச்சி வெயிலில் வந்து காய போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம கிச்சன் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு லிக்விட் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு முடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்தோன்னா நல்லா வந்து பொங்கி வரும். இது கூட நம்ம ஜாமான் வளர்க்குற லிக்விட் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மூணுத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு ஊற்றி வச்சுக்கிட்டா நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வு, அப்புறம் kitchen tiles, counter top, sink இது மாதிரி எல்லா இடத்துக்குமே வந்து இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வந்து தொடச்சி விட்டோம்னா ரொம்பவே வந்து பளிச்சுன்னு போயிடும். நம்ம எப்போவுமே வந்து சமையல் செஞ்சு முடித்தோன்னா எண்ணெய் பிசுக்காக இருக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி ஒரு துணியால் வச்சு தொடச்சிட்டோம்னா ரொம்பவே வந்து க்ளீன் ஆயிரும். இதை வச்சு தான் நான் எப்போவுமே வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுவேன். எண்ணெய் பிசுக்கெலாம் இல்லாமல் ரொம்பவே வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ நான் கிச்சன் ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்ததாக நம்ம பாத்ரூம் க்ளீனிங்க்கு போயிடலாம். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இப்படி தான் இருக்குது என்னோடய பாத்ரூம் வந்து. எங்கள் வீட்டில் உப்பு தண்ணிங்கிறதுனால அடிக்கடி வந்து மஞ்சள் கரையாக பிடிச்சிருக்கோம். அந்த ஓரங்களெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு மஞ்சள் கரையாக இருக்குண்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாய்லெட்க்கு வந்து டாய்லெட் கிளீனர் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றி விட்டுறலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறணும், அதனால் வந்து ஊற்றி விட்டுருங்க. அடுத்ததாக பாத்ரூம்க்கு வந்து நான் வந்து ஹேர்பிக் பாத்ரூம் கிளீனர் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஆசிட் ப்ளீச்சிங் பவுடர் இதை வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வந்து நெடி வந்து எனக்கு ஒத்துக்காமல் போயிடுச்சு. அதனால் வந்து நான் அதை விட்டுட்டு இதை வாங்கி யூஸ் பண்ணினேன். இதுவுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து நம்ம போட்டு அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக தேய்ச்சாவே நம்ம கரையெல்லாம் வந்து போயிடுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 45 ரூபாய். இது வந்து ஒரு பாட்டில் வாங்கினா எனக்கு மாதத்துக்கு தாராளமாக வரும். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு 4 வாரம் தாராளமாக இந்த லிக்விட் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து 45 ரூபாய் மாதத்துக்கு செலவு பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா நம்மளுக்கு வந்து தெரியாது. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நம்ம பாத்ரூம் வந்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை வச்சு தேய்ச்சி வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பாத்ரூம் க்ளீனர் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வாங்கி வச்சுருக்கேன். இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டா நம்ம வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ கழுவி விடுறதுக்கு வந்து நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ப்ரூம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வாங்கி 1 இயர் ஆகுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. இப்போ நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிட்டேன். பாத்ரூம் வந்து இப்படி தான் இருக்குது. ரொம்பவே வந்து க்ளீன் ஆயிடுச்சு. வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா அதிகமாக வந்து கரை பிடிக்காது. நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பாத்ரூமில் உள்ள பைப்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் உப்பு தண்ணிங்கிறதுனால இந்த மாதிரி அடிக்கடி வந்து சில்வர் பைப்லாம் வந்து கரை பிடிச்சிக்கும். இதுக்கு வந்து ஒரு ப்ரஷ்ஷில் வந்து டூத் பேஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு கழுவி விட்டுடலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி வந்து கழுவி விட்டுக்கலாம். நான் எப்போவுமே பைப்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், கழுவிட்டோன்னே எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பைப்லாம் புது பைப் போலயே நல்லா வந்து பளபளன்னு இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட பாத்ரூம் வந்து ஃபுல் க்ளீனிங் வந்து முடிஞ்சிருச்சு. இது மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா பாத்ரூம் வந்து ரொம்ப கரையாகாது. நம்ம பாத்ரூமை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா நம்ம நிறைய நோயிலேருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் வந்து நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கலாம். அதனால் அலுப்பு படாமல் வாரம் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் தொடச்சி முடித்த பிறகு கால் மீதியெல்லாம் வந்து துவைச்சி காய போட்டிருப்போம். அந்த டைமில் வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி பழைய நைட்டி இருந்தால் இது மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. நம்ம மேட் வந்து காயிற வரைக்கும் வந்து இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய நைட்டியை தூக்கி போடாமல் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய இதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்மளோட ஜன்னல் ஸ்க்ரீனுக்கெலாம் இந்த ஸ்ப்ரே பாட்டிலேருந்து கொஞ்சமாக வந்து இது மாதிரி அடித்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து நம்ம வீடு வந்து வாசத்தோடையே இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், நல்ல ஒரு மணத்தோட நம்ம வீடு இருக்கும்.
அதுக்கப்புறம் பாத்ரூம் கூட இது யூஸ் பண்ணலாம். நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வந்த பிறகு வெளியே வரும்போது இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா பேட் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டோட ஃபுல் க்ளீனிங் வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து நான் என் குழந்தைங்கள காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு வந்து மதியானம் 2 மணிக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். இந்த மெத்தடில் வந்து இதே போல் நீங்களும் வந்து வீட்டை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அதிகமாக விலை கொடுத்து அதிகமாக வெளியே ஜாமான்லாம் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே நம்ம வந்து வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது tips இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.